இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் 5 நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் 20 ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட 15 மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு 8.5% வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டேவும் வெனஸ்டேவும் மார்க்கெட் அப்டேட் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வாரம் சண்டே, போன வாரம் ஃபுல்லா நம்ம மார்க்கெட் எப்படி போச்சு அப்படின்றத பத்தி பேசலாம். இன்னும் வரும் வாரம் மார்க்கெட் எப்படி போக போகுது, கிராஷ் நடக்க போகுதா அப்படின்றதெல்லாம் வந்து நிறைய நியூஸ் எல்லாம் வேற வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் உள்ளுக்குள்ள பயமா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து இந்த டைமுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். கிராஷ் ஆனாலும் அதுல நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் அந்த வீடியோ பார்க்கலனாலும் பாத்துருங்க. அருள்ராஜன் சார் இருக்காங்க, அவர்கிட்ட கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்ப மார்க்கெட் வந்து பாசிட்டிவா தான் போயிட்டு இருக்கு. 24 தாண்டி அந்த 300 400ன்னு அப்படியே போகுது. இருந்தாலும் வந்து எல்லாரும் வந்து இல்ல மார்க்கெட் ஒரு கிராஷ் வரும் கிராஷ் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கமெண்ட்ஸ்ல எல்லாம் கூட போடுறாங்க நம்ம வியூஸே. நாமளும் கூட போட்டிருக்கோம். ஒருவேளை கிராஷ் வந்தா நீங்க வந்து யார் பாதிக்கப்படுவாங்க, எப்படி இருக்கணும் அப்படின்னு கூட நம்ம வந்து தேர்ஸ்டே வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இனி இந்த மார்க்கெட் வந்து அந்த மாதிரி ஒரு கிராஷ் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கா, எப்படி போகும் அப்படின்றத சொல்லுங்க சார்.
பொதுவாகவே வந்து நான் போன வீடியோலையும் சொல்லியிருந்தேன், எப்பயும் சொல்றேன், எப்போ மார்க்கெட் இறங்கும் அப்படின்னு சொன்னா இனிமேல் மார்க்கெட் வந்து இறங்கவே இறங்காது அப்படின்னு எல்லாரும் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையில மார்க்கெட் வந்து இறங்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி மார்க்கெட் எப்போ ஏறும் அப்படின்னு சொல்லும்போது இனிமேல் மார்க்கெட் வந்து பெருசா இறங்கிடும் அப்படின்னு எல்லாரும் பேசும்போது மார்க்கெட் ஏறும். அதாவது இதுவரை பெரிய இறக்கத்தில் இருக்க வேண்டிய ஒரு சூழல்ல இருந்து மீண்டு எழுந்திருக்கிறது. ஆனா இருந்தாலும் இதுவும் ஸ்டில் வெறும் ஒரு புல் பேக் ரேலியா தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இருந்தாலும் இந்த ஏற்றம் ஒரே நாளில் அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஊக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வகையில் இருக்குது. அதே மாதிரி சென்செக்ஸும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே நாள்ல 1330 பாயிண்ட் இன்னைக்கு ஏறி இருக்குது. ஸோ இந்த ஏற்றங்கள் அப்படின்னு எதனால நிகழ்ந்து அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா இது உலக சந்தையினுடைய ஒரு தாக்கம் அப்படின்னு தான் நம்ம இதை சொல்லணும். உலக சந்தை அப்படின்னு எடுக்கும்போது குறிப்பா நம்ம அமெரிக்க சந்தையை தான் கணக்கில் எடுத்துக்க வேண்டியிருக்கு. அமெரிக்க சந்தையில குறிப்பாக சொல்வதாக இருந்தால் அந்த நாட்டினுடைய பணவீக்க எண்கள் முதல் முறையாக 3% குறைவாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது வந்து மிகப்பெரிய ஒரு ஊக்கத்தை கொடுத்திருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பணவீக்கத்தை குறைக்கிறதுக்கு தானே அமெரிக்காவில வந்து ஃபெட் ரிசர்வ் தொடர்ந்து வட்டி விகிதத்தை உயர்த்திக்கிட்டே இருந்தாங்க. இப்ப ஏறக்குறைய அவங்க அதாவது அவங்க 2 அப்படின்றது இலக்காக வச்சு நகர்ந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் முதல் முறையா 3% குறைவாக பணவீக்க எண்கள் வந்திருக்கிறது அப்படின்றது கண்டிப்பா செப்டம்பர்ல அந்த ரேட் கட் அப்படின்றது ஷூரா நடப்பதற்கான ஒரு வாய்ப்பும், அதே மாதிரி ஒரு பெரிய அளவுல ரிசெஷன் வரும் அப்படின்னு சந்தையில் எதிர்பார்க்கப்பட்டு அந்த ஒரு செல் ஆஃப் நிகழ்ந்ததா நம்ம பார்த்தோம். அந்த ஒரு செல் ஆஃப் அப்படின்றது இப்ப என்ன ஆயிடுச்சு, நெகேட் ஆயிடுச்சு அப்படின்றது இப்போதைக்கு வரக்கூடிய தகவல் இருந்து நம்ம பார்க்கிறோம். ஆகஸ்ட் 5ஆம் தேதி விழுந்த வீழ்ச்சி அப்படின்றத இன்னைக்கு ஏற்றம்ன்றது என்ன பண்ணுது, ஆப்போசிட்டா திருப்பி காட்டியிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இன்னைக்கு காலையில் தூங்கி ஆசிய சந்தைகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஏற்றம். நம்ம சந்தை மட்டும் இல்லை, முக்கியமா ஜப்பானோட சந்தை அப்படின்றது நம்மளதை விட ரொம்ப ஜாஸ்தியா 3.5% அளவுக்கு ஒரு ஏற்றத்தையும், தாய்வான் சந்தை இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 2% ஏற்றத்தையும், சவுத் கொரியா சந்தை வந்து கிட்டத்தட்ட 2% ஏற்றத்தையும், இந்த மாதிரி நம்ம முக்கிய ஆசிய சந்தைகள் எல்லாமே இன்னைக்கு ஏறி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதை ஒட்டி நம் சந்தையும் தொடர்ந்து ஏர்முகமாக இருக்கிறது. ஓகே, துறைகள்லாம் பார்க்கும்போது எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏறக்குறைய எல்லா துறையுமே வலிமையான ஒரு ஏற்றத்துல மாறி இருக்கிறது. குறிப்பாக எந்த துறையெல்லாம் ஏற்கனவே வலிமை காட்டி இப்ப ப்ராஃபிட் புக்கிங் நடந்ததோ, ஆட்டோலாம் பெரிய அளவுல அடி விழுந்தது, அது இப்ப ஸ்ட்ராங்கா ரீபவுண்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு 2% மேலாக. இதை ஒட்டி அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா மீடியா துறையும் வேகமான ஒரு 2% மேலான ஒரு வளர்ச்சியில இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். கூடவே அடுத்தபடி வங்கித்துறை, ஐடி அப்படின்றது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வலுவான ஏற்றம். ஐடி இதை வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 3% ஏற்றம், 2.89 அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆக எல்லா துறைகளுமே ஒரு 1%, 1.5%, 2% அப்படின்னு பார்க்கிறோம். கூடவே மிட் கேப் ஸ்மால் கேப் கூட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மிட் கேப் 2.4, 2.2% என்ற அளவுக்கும், மிட் கேப் 1.82% அளவிற்கும், ஸ்மால் கேப் வந்து 2.24% என்ற அளவுக்கும் ஏற்றத்தை கொடுத்திருக்காங்க. இப்போதைக்கு நிஃப்டி வந்து அந்த கேப்பை க்ளோஸ் பண்ணுமா அப்படின்னு டெக்னிக்கலா கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த கேப்பை க்ளோஸ் பண்றதுக்கு 24,686 போய் தொட்டுச்சுன்னா அந்த கேப் க்ளோஸ் பண்ணப்படும். அதன் பிறகு தொடர்ந்து ஏறுமா இல்ல அதன் பிறகு அந்த அந்த இடத்துல இருந்து திரும்புமா அப்படின்றத வர காலத்துல தான் பார்க்கணும்.
Okay sir. So நம்ம வந்து அடுத்து செக்டார்ஸ் வந்து நீங்க இப்போ லைட்டா டச் பண்ணியிருக்கீங்க. இன்னும் நம்ம ஒவ்வொரு துறையா வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம எம்எஸ்எம் கிளாஸ் நம்ம சேனல் மூலமா வியூவர் அட்டன் பண்ணாரு குணா சார். அவரோட ஃபீட்பேக்கை கேட்டுட்டு வந்துடலாம் சார்.
ஓ எஸ், நானும் ஆவலாதான் இருக்கேன்.
வணக்கம் குணா சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ நீங்க நம்ம சேனல் மூலமா அருள்ராஜன் சார் கிட்ட எம்எஸ்எம் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணீங்க. அதுல எந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த கிளாஸ் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு? நீங்க இந்த எம்எஸ்எம் கிளாஸ் அட்டன் பண்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, இதை கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றத சொல்லுங்க சார்.
வணக்கம்மா. கேட்குற எல்லோருக்கும் வணக்கம். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம். நிறைய வகையான இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இருக்குது.
பட் ஸ்டாக் மார்க்கெட்டில் நம்ம என்ட்ரி ஆகிறதுக்கு நிறைய பயப்படுறோம், பணம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு 1 or 2 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கேன். பட் ஸ்ட்ரக்சராக ஒரு ஃபார்மலாக ட்ரைனிங் எடுத்ததுன்னா அருள்ராஜன் சார் கிட்ட தான். ஸோ அவரோட பியூட்டி என்னன்னா, அது நிறைய ஜார்கன்ஸ் இருக்குது, அந்த ஃபைனான்சியல் டேர்ம்ஸ் நிறைய இருக்குது. அதெல்லாம் சொன்னால் புரியறதில்லை. நார்மலாக யூடியூப்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேசுகிறாங்க இன்வெஸ்ட்மெண்ட் பற்றியெல்லாம்.
ம்.
உங்களுக்கு அது எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு தெரியல. எனக்கும் நிறைய இடங்கள்ல புரியறதே இல்லை. ஆனால் சார்கிட்ட பேசும்போது அவ்வளோ ஒரு டெக்னிக்கலான விஷயத்த நார்மலாக ஒரு ஆர்டினரி பர்சன் புரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த கோர்ஸ் அவங்க நடத்துறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஸ்டாக்னா ஒரு கம்பெனி இருக்கு, அந்த கம்பெனியை எப்படி நம்ம அனலைஸ் பண்றது, ஃபண்டமெண்டல் அனலைஸ்னா என்ன, அதில் என்னென்னலாம் பேராமீட்டர் இருக்குது பார்க்கறது, டெக்னிக்கல் அனலைஸ்னா அது என்னென்னலாம் பார்க்கறது.
ம்.
இப்போ ஒரு சார்ட் எடுத்துக்கிற, ஒரு கம்பெனியோட சார்ட் எடுத்துக்கிட்டு இந்த வீக்லி அது எப்படி மூவ் ஆகுது, மந்த்லி எப்படி மூவ் ஆகுது, அந்த ட்ரேடிங் இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிற விஷயத்தில் டே ட்ரேடிங்னா என்ன, swing trading னா என்ன, இல்லை லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன, இது இதனுடைய பேராமீட்டர்ஸ் ஒவ்வொன்றுத்துக்கும் எது எந்த மாதிரியான சார்ட்டை நம்ம ரீட் பண்ணுறது ரொம்ப ஆர்டினரியாக இருக்குது. அதை கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளாக அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. அதுதான் அவங்களோட பியூட்டி.
அதாவது யாரா இருந்தாலுமே புரிஞ்சுக்கிற மாதிரி அந்த ஒரு விஷயத்த கன்வே பண்ணிடுறாரு.
போதும், ஒரு பேசிக் இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கணும்.
அவ்வளவுதான். ம்.
வெப்சைட்டை பார்க்கறதுக்கு, மற்ற சேனல் பார்க்கறதுக்கு தமிழ் புரிஞ்சா போதும், கையில பணம் இருந்தா போதும்.
ம். ம். ம்.
சரியா சொல்லணும்னா ரொம்ப சிம்பிள் பேட்டர்ன்ல அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க, ரொம்ப பொறுமையா சொல்லிக் கொடுப்பாங்க.
ஓகே. ம்.
I am really wondered. அவங்க கிளாஸ் போது ஒரு ஒர்க் ஷீட் ஒன்று ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதுதான் ரொம்ப பியூட்டி இருக்கிறதுலே.
ம். ம். ஓகே.
அதனுடைய ஃபண்டமெண்டல் டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் அதில் போட்டு சார்ட் அனலைஸ் பண்ணிட்டு அந்த சார்ட் நாம முடிவு எடுத்துடணும். நாளைக்கு காலையில மார்க்கெட் ஸ்டார்ட் பண்ண போது இந்த ஸ்டாக் அன்னைக்கு நாம பார்த்து ஸ்டடி பண்ணி வச்சுக்கிட்டு நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறேன், 1 இயர் பண்ண போறேன்னா இல்லை ஸ்விங் ட்ரேட் பண்ண போறேன்னான்ட்டு அதில் எது அப்பர் லிமிட் இருக்கு, லோயர் லிமிட் இருக்கு, எங்கே போய் சப்போர்ட் இருக்கு, எங்கே ரெசிஸ்டன்ஸ் இருக்கு, எங்கே பிரேக் ஆகும், இதெல்லாம் அந்த கிளாஸில் படிச்சதெல்லாம் ஸ்டடி பண்ணிட்டு ஒரு இதுதான் வேல்யூ, நான் இதான் வாங்க போறேன்னு எக்ஸல் ஷீட்ல பண்ணிட்டு தான் அந்த ஸ்டாக்கையே வாங்கணும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி அந்த அந்த எக்ஸல் ஷீட் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கு.
ஓ! Okay sir. So இன்னொரு விஷயம் என்னன்னா, ஓகேங்க சார்.
அதில் நமக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் தெரிஞ்சிடும் எனக்கு.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நெறைய பேருக்கு இப்போ ஆன்லைன்ல கிளாஸ் எடுக்கிறது அப்படின்றது கரெக்ட்டா இருக்குமா? நம்மளுக்கு அது தெளிவா புரியுமா? அப்படின்ற ஒரு யோசனைலாம் இருக்கும். நீங்க இப்ப எல்லாருமே ஆன்லைன்ல தான் படிச்சாங்க.
இல்லை, நான் அதுதான் வரேன் நான்.
அத பத்தியும் சொல்லிடுங்க சார்.
ஆமாம் ஆமாம். இல்லை ஒன்று ஆன்லைனில் படிக்கிறது வந்து சார் ரொம்ப கிளியராக குழந்தைக்கு சொல்கிற மாதிரி 10 தடவை சொல்லுவார் ஒரே டாபிக்.
ம், ம்.
பொதுவாக ஆன்லைன்லாம் வேகமாக போயிடுவாங்க, டைம் பவுண்டு விட்டுட்டு போயிடும். ஏன் இது கேட்குறீங்க சார்? இப்போ எப்படி ஸ்க்ரீனை ஷேர் பண்ணுறதெல்லாம் சொல்லி கொடுப்பாரு, டைம் வேஸ்ட் ஆகும் அதுக்கு. இப்போ நாங்கள் ஒரு 10 பேர் வெயிட் பண்ணுவோம், ஒரு மேடமுக்கு சரியில்லைன்னா கூட அதுக்காக ஒரு 20 நிமிஷம் கூட ஸ்பெண்ட் பண்ணுவார் அவர்.
ம்.
அந்த டைம்லாம் பார்க்கறது இல்லை, கரெக்டாக ஆன் ஆஃப் பண்ணிட்டு அந்த மாதிரி மைண்ட், அந்த மாதிரி ட்ரைனிங் இல்லை ஆன்லைன்.
ம்.
உங்க வந்துட்டீங்கன்னா அவர் கம்ப்ளீட்டாக ஃபுல்ஃபில் பண்ணி அனுப்புறாரு. அது ரொம்ப, அதாவது ரொம்ப நேச்சுரலாக இருக்கு அவர் நடத்துறது, ஈஸியாக இருக்கு. நமக்கு அந்த கான்ஃபிடென்ட் வரும். எப்போ கான்ஃபிடென்ட் வரும்னா, தெளிவாக முடிவு எடுத்துட்டா நம்ம கான்ஃபிடென்ட் வந்துருவோம். நம்ம இது பண்ண போறோம்னா இல்லையா நாளைக்கு அந்த ஆசிலேஷனோட ஸ்டாக்ல போனாதான் நம்ம எங்கேயாவது பணத்தை கொண்டு போய் விட்டுட்டு லாஸ் பண்றது எல்லாருமே.
ம்.
இவர் சொல்ற மெத்தடை ஃபாலோ பண்ணீங்கன்னா ரொம்ப நேச்சுரலா நம்ம அதில் போகலாம் இருக்கிறதுல.
Okay sir. Okay sir. So நீங்க சொல்லும் பொழுதே நிறைய பேருக்கு வந்து புரிஞ்சிருக்கும். என்ன என்ன நடக்குது, எப்படி ஆன்லைன் கிளாஸ்னா எப்படி என்ன சொல்லி குடுக்குறாங்க அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ரொம்ப thanks sir.
Thank you madam, thank you.
Okay sir. அவரோட ஃபீட்பேக்கை எல்லாருமே கேட்டிருப்பாங்க. ரொம்ப தெளிவா வந்து சொன்னாரு. குறிப்பா ஆன்லைன்ல கிளாஸ் எடுக்கிறது அவருக்கு வந்து எந்த அளவுக்கு அது வந்து புரியும். நிறைய பேர் யோசிப்பாங்க, நேர்ல எடுக்கிறது நேர்ல போறது நல்லதா, ஆன்லைன்ல எடுக்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ட்டு. அவர் வந்து அதை தெளிவா சொல்லியிருக்காரு. ஆன்லைன்ல எப்படி நீங்க சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்ட்டு. கண்டிப்பா அதை கேட்கும் பொழுது எல்லாருக்குமே ஜாயின் பண்ணணுன்ற ஆசை வரும். ஸோ ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு அவங்களோட ஊரு பேரை வாட்ஸ்அப் பண்ணா போதும் எம்எஸ்எம் கிளாஸ் டீட்டெயில்ஸுக்கு. ஓகே சார், இப்போ அடுத்து செக்டார்ஸ் பத்தி பேசலாம். செக்டார்ஸ் பத்தி சொல்லுங்க சார், எப்படி போயிட்டு இருக்கு செக்டார்ஸ், இன்னும் அடுத்த வாரத்துக்கு எந்தெந்த துறைகள் முன்னேறும்? அதே மாதிரி இந்த ஓலா ஸ்கூட்டரோட அந்த பங்குகள்லாம் வந்து ஒரு 20% உயர்ந்திருக்கு. ஸோ எலக்ட்ரிக் இதெல்லாம் கொஞ்சம் முன்னேற்றம் அடைஞ்சுக்கிட்டு வருதா, எப்படி இருக்கு சார்?
ஓகே, ஆக்சுவலா துறைகள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இப்போ நான் ஏற்கனவே துறையை மென்ஷன் பண்ண பிரகாரம் எல்லாமே இன்னைக்கு வந்து ஏறுமுகமாக மாறி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நீங்க ஓலா பத்தி சொன்னதால ஒரு சில வார்த்தை. ஓலா அப்படின்றத வந்து இந்த 80 ரூபா 85 ரூபா இந்த ரேஞ்சில் நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் இறங்கி வாங்கியிருக்காங்க, வாங்கிட்டு இருக்கிறாங்கன்றது ஒரு தகவல். அதனாலதான் அது வந்து ஓப்பன் ஆன அன்னைக்கு அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அது வந்து ஒரு 76 ரூபாயில ஓப்பன் ஆனாலும் இப்போ எங்க வந்தாச்சு, ஏன் 133 ரூபாய்க்கு வந்தாச்சு. தொடர்ந்து சில காலம் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்து அப்புறம் நடுவில் கொஞ்சம் ஒரு செல் ஆஃப் வந்தது 13ஆம் தேதி அன்னைக்கு. அப்புறம் 14ஆம் தேதி கொஞ்சம் அந்த இறக்கம் தடுக்கப்பட்டு மீண்டும் ஏறியாச்சு. இது வந்து மிகப்பெரிய ஏற்றத்திற்கு தன்னை தயார் பண்ணி கொண்டிருப்பதாக பார்க்கிறோம். ஏன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இவி செக்மெண்ட் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூலையும் இதுல மார்க்கெட் லீடர் இவங்க தான்ற பாயிண்ட் ஆஃப் வியூலையும் பெரிய எக்ஸ்பான்ஷன் ஒன்று இவங்க பிளான் பண்ணிட்டு இருக்கிறதுனாலையும் இந்த ஏற்றம் நிகழ்ந்துட்டு இருக்கு. இன்ஸ்டிடியூஷன்ஸும் இதுல பயரா இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு தகவலா சொல்றேன். ஓகே, ஸோ இது வந்து ஒரு பக்கம். அப்புறம் நீங்க கேட்டிருந்த தகவல் அடிப்படையில ஆட்டோமொபைல் செக்டார் அப்படின்றதான் வந்து முன்னாடி வந்து மிகப்பெரிய ஏற்றம் இல்லையா, மல்டி இயர் அப்சைடு மொமெண்டம் இருந்ததை நம்ம பார்த்தோம். ஸோ அந்த ஒரு மொமெண்டம் இப்போ என்னாச்சு அப்படின்றது வந்து கடந்த 4-5 நாட்களாக பெரிய அளவில் இன்ஸ்டிடியூஷன்ஸ் பர்டிகுலர் எஃப்ஐஸ் வேற வந்து புக்கிங் த ப்ராஃபிட் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு செல் ஆஃப் நடந்ததை நம்ம பார்த்தோம். ஸோ அந்த செல்லிங் வந்து இப்போ முடிவுக்கு வந்தாச்சு அப்படின்ற மாதிரி தெரியுது இப்போதைக்கு தற்காலிகமாக. அதனால ஆட்டோமொபைல் செக்டார் அப்படின்றது இப்போ தங்களை மீண்டும் வலிமைப்படுத்தி கொண்டிருப்பதா நம்ம பார்க்கிறோம். அதாவது கடந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 நாளா 8ல இருந்து 10 நாளா இறங்கி கொண்டிருந்த அந்த சந்தை இப்போது மீண்டும் ஏற ஆரம்பிச்சாச்சு. அடுத்த கட்ட ஏற்றம் வந்து இதுல வலிமையாக நிகழலாம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இதற்கு அடுத்ததாக மீடியா வந்து இப்போ டெக்னிக்கலா நம்ம சொல்றதா இருந்தா ஒரு டபுள் பாட்டம் ஃபார்ம் ஆயிருக்கு, இதுல கொஞ்சம் கவனிங்க. ஏன்னா இந்த டபுள் பாட்டம் ஃபார்மேஷன் அப்படின்னு டெக்னிக்கலா சொல்லும்போது ஒரு தற்காலிக ஏற்றத்துக்கு தன்னை தயார் பண்ணுவதும், ஒருவேளை இது சக்சஸ்ஃபுல்லா நடந்தது அப்படின்னா மீண்டும் பழைய உச்சத்தை தொடுவதற்கான ஒரு வாய்ப்பும் இருப்பதாக பார்க்கலாம். மெட்டல் வந்து மிகப்பெரிய அளவில் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கொஞ்சம் விலை பாதிக்கப்பட்டதும் இங்கேயும் பெரிய அளவில் இறக்கத்தை தன்னை தயார் பண்ணுது. ஆனால் இன்னும் பெரிய அளவில் இதுல மாற்றம் இல்லை, ஆனால் இறக்கம் தற்போது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதை கொஞ்சம் சந்தேக கண்ணோட தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் இதுல யார் கிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐடி துறை தான். ஐடி துறை எங்கிருந்து எங்க வந்தாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய அந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி விழுந்த வீழ்ச்சி அது மிகப்பெரிய வாய்ப்பை எல்லாருக்கும் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த அன்னைக்கு வாங்கினவங்களுக்கு இப்போ ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா அந்த கடந்த ஒரு 5-6 ட்ரேடிங் செஷன்லயே மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இப்போ மீண்டும் எது வந்து உச்சத்தை முதல்ல தொடும் அப்படின்னு ஒரு கேள்வி வச்சீங்கன்னா ஐடி துறை தான் உடனடியாக உச்சத்தை தொடுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. வங்கித்துறையில அவ்வளோ வீக்னஸ் இன்னும் வீக்காக தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து என்ன பண்ணிருக்கு, இந்த வீக்னஸ் எல்லாம் தடுத்து நிறுத்தி கொஞ்சம் நின்று இருக்கு. இன்னும் ஒரு ட்ரேடிங் செஷன் மேல போக ஆரம்பிச்சிருந்தா வங்கித்துறை மீண்டும் மேல் நோக்கி ஏறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். ஃபார்மா கிங்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஃபார்மா தான் வந்து மிக வலிமையான ஒரு இடத்துல இருந்துட்டு இருக்கிறதா பார்த்தோம். இன்னைக்கு மார்க்கெட் எல்லாம் கட கட கடன் ஏறும்போது ஃபார்மா சைலண்டா இருக்கு. பட் ஸ்டில் இது வந்து ஸ்ட்ராங்கான ஒரு அப்ல தான் இருக்கு. இன்னைக்கு பெரிய அளவுல ஏற்றம் இல்லை அப்படின்னாலும் கூட அது இன்னும் வலிமை காட்டிக்கிட்டு தான் இருக்கு, மேல உச்சத்துல தான் இருக்கு. ஸோ ரியாலிட்டி செக்டர் பட்ஜெட்டுக்கு அப்புறம் பெரிய அளவில் வீழ்ச்சி அடைந்தது. அதன் பிறகு அந்த இண்டெக்சேஷன் பெனிஃபிட் அப்படின்றது அந்த பட்ஜெட் நாளுக்கு முன்னாடி வரைக்கும் வாங்கினதுக்கு உண்டுன்னு சொன்னதுக்கப்புறம் கொஞ்சம் மூச்சு விட ஆரம்பிச்சது. இப்போ மெல்ல மெல்ல அது திரும்பி கொண்டிருக்கிறது. அதனால ரியாலிட்டிலையும் ஒரு கண் வச்சுக்கலாம். ஆனா எஃப்எம்சிஜி தான் இப்போ உடனடியாக பணம் கொடுவதற்கான வாய்ப்பை நிறைய உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதனால இதுல கொஞ்சம் கவனத்தை செலுத்தலாம். மிட் கேப் ஸ்மால் கேப் பத்தி சொல்லும்போது நான் ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கும்போது மிட் கேப் இறங்கும்போது வேகமா இறங்கிடும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வேகமான இறக்கத்தை கொடுத்து தான் இருக்குது சமீபத்துல. பட் இப்போது மீள ஆரம்பித்திருக்கிறது. ரெண்டுமே மிட் கேப் ஸ்மால் கேப் ரெண்டுமே இந்த நிப்டியினுடைய ஏற்றத்தை விட கொஞ்சம் கூடுதல் ஏற்றத்தை கொடுத்து மேபி இந்த சந்தை இன்னும் வலுவாக மாறினால் இந்த மிட் கேப் ஸ்மால் கேப் அடுத்த கட்ட ஏற்றத்துக்கு தன்னை தயார் பண்ணலாம்.
ஓகே சார், ஸோ மார்க்கெட்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத சொல்லியாச்சு. இன்னொன்று நம்ம வியூவர்ஸோட ஃபீட்பேக்கு கேட்டிருப்பீங்க. எம்எஸ்எம் கிளாஸ்ல என்ன சொல்லி கொடுப்பாங்க, எப்படி இருக்கும் அப்படின்றத குணா சார் வந்து ரொம்ப தெளிவாக சொன்னாரு. கண்டிப்பா எம்எஸ்எம் கிளாஸ் நீங்க ஜாயின் பண்ணோம் அப்படின்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு உங்களோட பேரு, ஊரு, கிளாஸ் டீட்டெயில் வேணும் அப்படின்னு வாட்ஸ்அப் பண்ணுங்க. குறிப்பா நம்ம வியூவர் வாட்ஸ்அப் பண்றவங்களுக்கு சார் சூப்பரான ஆஃபர் வேற கொடுக்குறாரு. அதனால இமிடியேட்டா வாட்ஸ்அப் பண்ணுங்க. அண்ட் இந்த வாரமே பாத்தீங்கன்னா மண்டேல உங்களுக்கு வெல்த் வேவ் ப்ரோக்ராம் வேற வருது. ஸோ இந்த ப்ரோக்ராம்க்கும் நீங்க ஜாயின் பண்ணணும்னா இமிடியேட்டா நீங்க உங்களோட பேரு, ஊரை வாட்ஸ்அப் பண்ணுங்க. Thank you sir.
சண்டே அன்னைக்கு காலையில 9:30 மணில இருந்து 5:30 மணி வரைக்கும் வெல்த் வேவ் நிகழ்ச்சி, ஜஸ்ட் ஃபார் இன்ஃபர்மேஷன். நன்றி, வணக்கம்.
Okay sir. So Sunday வந்து ஸ்டார்ட் ஆயிடுறதுனால அப்ப இந்த ப்ரோக்ராம் சண்டே போகுது. பரவாயில்ல, நெக்ஸ்ட் வெல்த் வேவுக்கு நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்ல இமிடியேட்டா ஜாயின் பண்றவங்க கூட இதை பார்த்த உடனே கூட நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். Okay sir, thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் 5 நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் 20 ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட 15 மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு 8.5% வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.